கனமழைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாவட்டத்துல மட்டும்தான் நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. மற்ற மாவட்டங்கள்ல தயவு செய்து நீங்க மழை எதிர்பார்க்காதீங்க. எந்த மாவட்டத்துல மழை பெய்யும், எங்கெல்லாம் மழை வராது அப்படிங்கிற தகவலை கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நேத்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லியிருந்தீங்க, இன்னும் கொஞ்சம் விரிவான வானிலை அறிக்கை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்றைக்கு நம்ம வந்து விரிவான வானிலை அறிக்கை நம்ம கேட்க போறோம். இப்போ சில மாவட்டத்துல மழை விட போறது கிடையாது. கண்டிப்பா எவ்வளவுக்கு எவ்வளவு வெயில் கொளுத்தியதோ அந்த அளவிற்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமா தான் இருக்கும். எந்த நேரத்துலங்க இந்த மழையெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத வானிலை அறிக்கையில நீங்க தொடர்ந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணணும். எல்லாம் பார்க்குறவங்க எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்போ மழை வரும் அப்படின்னு சொல்லி நீங்க தேதிகள் தெரிஞ்சுக்க முடியும், மழையிலேருந்து தப்பிக்க முடியும். நிறைய பேர் லைக் பண்றதே இல்லை. எல்லாரும் ஒரு லைக்கை போடுங்க. மழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க போறோம். நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. சரி, அப்படி எந்த மாவட்டத்துலங்க மழை வரப்போகுது அப்படின்னா, முதல்ல கடலோர மாவட்டங்கள் தான் முதலாவது நமக்கு பாதிக்கப்பட போகுது. அதுல நம்ம ஏற்கனவே நேற்றே ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். நிறைய பேர் அந்த வானிலை அறிக்கை கேட்காதவங்க போய் கேளுங்க. நேற்றைக்கு மட்டும் இல்ல, கடந்த சில நாட்களாக தொடர்ந்து நம்ம எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இந்த பகுதிகள் ரொம்ப கவனமா இருங்க, எந்த நேரத்துல வெளியே போகணும், எந்த நேரத்துல நீங்க வீட்டிலே இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து நம்ம அறிவுறுத்திட்டு இருக்கோம். இந்த இரவு நேரங்கள்ல தாங்க இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. சென்னை பகுதிகள், சென்னையில எல்லா இடங்களுமே நமக்கு மழை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் இரவு நேரங்களில் நம்ம தீவிரமாயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதற்கோட முடிவு இருக்குமா அப்படின்னா முடிவு கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாலு முதல் ஐந்து நாட்களுக்கு தீவிரமான மழை பொழிவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதுல குறிப்பா நாளைய தினங்கள்ல மழை இன்னும் ரொம்ப அதிகமா இருக்கும். இன்றைக்கு வந்து மிதமான மழையானது இருக்கும். சில இடங்கள்ல கனமழை வரைக்கும் பதிவாகும். காற்றும் சில இடங்கள்ல அவ்வப்போது காணப்படும். வட சென்னை மற்றும் தென் சென்னை இரண்டு பகுதிகளும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல மழை எதிர்பாருங்க. நிச்சயமாக காற்றுடன் கூடிய மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். விட்டு விட்டு மழை இருக்கும். ஒரு அதிக நேரம் மழை பொழிவு அப்படிங்கிறது இல்லாம ஓரளவுக்கு நமக்கு மழை நிச்சயமாக நமக்கு பதிவாகிறோம். நாளைய தினங்கள்ல அதிக மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை, அடுத்த வாரத்துல திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நான்கு மாவட்டங்கள் தான். நிறைய பேர் வந்து சில இடத்துல மழை வந்திருக்கு, சில இடத்துல மழை வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எந்த இடத்துல மழை வரலனாலும் எல்லா இடங்களிலும் இந்த நான்கு மாவட்டங்கள்ல கண்டிப்பா மழை வந்துரும். அதுல காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லா இடங்களும், காஞ்சிபுரம் மாவட்டத்துல அனைத்து பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், கும்மிடிப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இன்னும் பல்வேறு இடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை திருவள்ளூர் மாவட்டங்களிலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வட சென்னை மற்றும் தென் சென்னையிலும் கனமழை கொட்டி தீர்த்துரும். செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள், இந்த தாம்பரம், பெருங்களத்தூர், வண்டலூர் பகுதிகள்லாம் நிறைய இடங்கள்ல கனமழை உண்டு. கிளாம்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பலத்த மழை எதிர்பாருங்க. இந்த நான்கு மாவட்டங்கள் தான் அடுத்து வரக்கூடிய மூன்றுல இருந்து நான்கு நாட்களுக்கு மழை விட்டு விட்டு எப்பங்க வரும் அப்படின்னா இரவு நேரத்துல. நீங்க வந்து நேரத்தை கூட குறிச்சிக்கலாம். இரவு எட்டு மணி அல்லது ஒன்பது மணிக்கு மேல பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு. சில இடங்கள்ல மாலை ஐந்து மணிக்கு மேலேயே ஆங்காங்கே ஒரு சாரல் மழை போல நமக்கு பதிவாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இரவு எட்டு மணிக்கு பிறகு பரவலாக நமக்கு மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய ஒரு மூன்று தினங்களுக்கு நிச்சயமா பதிவாகிறோம். என்ன இந்த நான்கு மாவட்டங்கள் பத்தி மட்டுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு பாக்குறீங்களா? இங்க தாங்க அதிக மழை இருக்கு. அதனாலதான் இந்த இடத்த இவ்வளவு நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நான்கு மாவட்டங்கள் பத்தி இவ்வளவு நேரம் பேச காரணம் மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்குமே இங்க பதிவாக போகுது. சரி, இங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த எந்த மாவட்டத்துல மழை வரும்னா மிதமான மழை, அதாவது சாரல் மழை, மிதமான மழை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டங்கள். இங்க வந்து எல்லா இடத்துலயும் மழை வருமானா கண்டிப்பா வராது. மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகள், எல்லா ஊர் கிராம பகுதிகளுக்கும் மழை வராது. கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் பகுதியான மழையா இருக்கும். ஆங்காங்கே விட்டு விட்டு பதிவாக வாய்ப்பு. அதே போலதான் அந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலையும் நூறு சதவீதம் மழை பொழிவு எல்லா இடத்துலையும் பதிவாகாது. ஏதேனும் சில இடங்கள்ல ஒரு சாரல் மழை அல்லது ஒரு மிதமான மழை எப்போ வரும்னா ஒரு இரவு நேரங்கள்ல வர வாய்ப்பு இருக்கு. மற்றபடி வந்து மிக கடுமையான அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் நமக்கு வந்து சென்னை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இங்கெல்லாம் வருமானா வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் நீங்க எதிர்பார்க்கக்கூடாது. பெய்யக்கூடிய மழை அளவு பொறுத்தவரை ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம். ஒரு மூன்றுல இருந்து நான்கு சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாகும். அதுக்கப்புறம் உள் மாவட்டத்திலையுமே கூட சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை மட்டும்தான் பதிவாக வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறையில ஏதாச்சும் சில இடங்கள்ல ஒரு மிதமான மழை வரும். மற்றபடி பெரும்பாலும் வானம் மேகமூட்டம். தொண்ணூறு சதவீதம் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஆங்காங்கே சில இடங்கள்ல சாரல் மழை மற்றும் லேசான மழை போல எதிர்பார்க்கலாம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பெரும்பாலான நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணி வரை இந்த நேரங்கள்ல மட்டும் லேசான வெயில் காணப்படும். மற்றபடி நமக்கு மாலை நேரங்கள்லாம் எல்லா மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட வாய்ப்பு இருக்கு. இப்போ நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சில மாவட்டத்துல கணிசமா அதிகரிச்சிருக்கு. இப்ப கடந்த நாளை விட இப்போ சில மாவட்டத்துல கணிசமா வெயிலுடைய தாக்கமும் அதிகரிச்சிருக்கு. அஹ் தொடர்ந்து நம்ம பேசலாம் எந்தெந்த மாவட்டத்துல வரக்கூடிய நாட்கள்ல மழை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். சரி, தென் மாவட்டங்கள்ல என்னங்க ஆச்சு, மழை வருமா வராதா, அந்த மதுரை பக்கம்லாம் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னா கேட்டிருந்தாங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இங்கெல்லாம் நம்ம மழை பொழிவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரும்பாலும் வானம் மேகமூட்டம் தான். அதிக அளவுல மழை கிடையாது. நிறைய பேர் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்காங்க. மதுரையில அதிக கனமழை வருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கு. மழை பொழிவு இப்போதைக்கு கிடையாது. தென் மாவட்டத்துல எல்லா இடத்துலயும் ஒன்று வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். அப்படி இல்லைன்னா மிதமான மழை பெய்யும். இப்ப தென் மாவட்டத்துல கடலோர பகுதி எடுத்துக்கோங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மூன்று மாவட்டத்துல ஏதாச்சும் சில நேரங்கள்ல ஒரு லேசான மழை மற்றும் மிதமான மழை அவ்வப்போது இருக்கலாமே தவிர, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் மழை இப்போதைக்கு கிடையாது. பருவமழை வந்து தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைஞ்சாலும், ஆனா இந்த மாவட்டத்துல இன்னும் நமக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் தற்போதைக்கு குறைவா இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல அதிகமாகும் போது உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஏன்னா இப்போதைக்கு நம்ம சொன்னபடி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தான் மழை வந்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கும் ரொம்ப தீவிரமா இருக்கு. அ தொடர்ந்து நம்ம பேசலாம். அடுத்து நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள். நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை, இல்ல நான்கு நாட்களுக்கு ஒரு முறை தான் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அங்க வந்து பதிவாகும். அதுல அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்ல மட்டும் தினமும் ஒரு மிதமானதுலேருந்து கனமழை பெய்யலாம். ஆனா நமக்கு வந்து நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்துல நகர பகுதிகள், இப்ப கோத்தகிரி, குன்னூர்லாம் வந்து பொதுவா வானம் மேகமூட்டமா இருக்கும். விட்டு விட்டு சாரல் மற்றும் மிதமான மழை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல கோயம்புத்தூர் மாவட்டத்துல மேட்டுப்பாளையம், காரமடை, போத்தனூர் இந்த கோயம்புத்தூர் நகர பகுதிகள்லாம் வந்து வானம் ஓரளவு மேகமூட்டம். வரும் நாட்கள்ல ஒரு மிதமான மழை பொழிவு கிடைக்கும். ஆனா இதுவே வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல கனமழையானது பதிவாகும். அப்போ ஒரு மாவட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா, எல்லா இடங்களிலும் நமக்கு வந்து கனமழை கொட்டி தீர்க்கும் அப்படிங்கிறது இல்ல. ஒரு சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழையாக பதிவாயிட்டு இருக்கு. தேனி, தென்காசி வானம் மேகமூட்டம் தாங்க. ரொம்ப அதிக மழை எதிர்பார்த்துறாதீங்க. தென்காசிலாம் ரொம்ப அதிகமா மழை வரும்னு எதிர்பார்க்காதீங்க. வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். விட்டு விட்டு அவ்வப்போது ஏதாச்சும் சில இடங்கள்ல ஒரு மிதமான மழை கிடைக்கும். ஆனா மழை தீவிரம் இருக்கு. அதுக்காக மழையே பெய்யாம போயிரும் அப்படிலாம் கிடையாது. தேனி, தென்காசிலாம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டம். ஏன்னா அந்த தென்மேற்கு பருவமழையில அதிக மழை கிடைக்கக்கூடிய மாவட்டமே தேனி, தென்காசி தான். அதனால கவலைப்பட தேவையில்ல. அடுத்து வரும் நாட்கள்ல மழை தீவிரம்லாம் இருக்கு. அ தொடர்ந்து படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்துல கன்னிமார், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகத்துல வானம் மேகமூட்டம். அவ்வப்போது இந்த இடத்துலயும் லேசானதுலேருந்து மிதமான மழையானது எதிர்பாருங்க. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடாதீங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.